பெண்களுக்கு அந்த ரேடார் ஈவன் பெண் குழந்தைகள் கூட வேலை செய்யும் சார். அந்த வீட்டில் யார் கெட்டிக்கார ஆனோ அவரை அந்த குழந்தை வேற மாதிரி நடத்தும். அவர்கிட்ட மரியாதையாக பவ்யமாக அவர் சொல்கிற பேச்சு கேட்டெல்லாம் அந்த குழந்தை செய்யும். ஒருத்தர் சரியில்லைன்னு அந்த குழந்தை தெரிஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை அந்த ஆள்கிட்ட மரியாதையாக நடந்துக்காது. இதில் நிறைய ரெசிப்ரோகேஷன் இருக்குன்றதுனால ஒரு ஆணோட ஸ்டேட்டஸ்ன்றது அவரோட சோசன் ஃபீல்டில் அவர் என்ன துறையை சார்ந்தவரோ அந்த துறையில் அவர் எவ்வளோ வித்தகர்ன்றதான் அவரோட உண்மையான ஸ்டேட்டஸ்.
இல்ல, அவர் உணரலன்ற பட்சத்துல அது எப்படி நம்ம உணர்த்த முயற்சி செய்யறது?
ஒன்று, அவருக்கு வந்து அந்த அளவுக்கு மதி மயங்கி இருக்கிறாரு, அவர் உண்மையிலே ஏதாவது பொருள் பயன்படுத்திட்டு வந்தாரா, ஏதாவது போதை வஸ்து பயன்படுத்திட்டு வந்தாரான்றது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியாது. ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறார், அப்நார்மலாக நடந்துக்கிறாருன்னா நம்ம தான் கொஞ்சம் ஒதுங்கிக்கணும். அதுக்கு உண்டான மெடிக்கல் ஹெல்ப் வேணால் அவங்க சீக் பண்ணலாம். பட் சில பேராமீட்டர்ஸ் இருக்குல்ல, தான் அவர் செய்கிற காரியம் அவருக்கே கேனத்தனமாக இருக்குது, இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளாத விஷயத்த ஒருத்தர் ரொம்ப துணிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாருன்னா சம்திங் is definitely of. அதற்கு என்ன பேருன்னு வேணால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது அப்நார்மல் பிஹேவியர் நம்மளால சென்ஸ் பண்ண முடியும் இல்லையா? அப்போ இளம் ஆண்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, இளம் ஆண்கள் வந்து பெண்களை கவர்றதுக்காக நிறைய மெனக்கெடுறாங்க. அதுக்காக ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாங்க, அதுக்காக ஒரு லாங்குவேஜ் டெவலப் பண்ணிக்கிறாங்க, அதுக்காக ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணி காட்டுறாங்க. பட் ஒரிஜினலாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இயல்பான ஒரு உண்மையான மேன்மைன்றது தன்னை பிரகடனப்படுத்தாது. அந்த மேன்மையை அதிகமாக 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 அதுக்கே ஒரு தேஜஸ் வந்துடும். அதுலேயே வந்து ஒரு மேன்மை வெளியில ஒளி வட்டம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த ஒளி வட்டம் வந்தோடனே பெண்கள் அதை சென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆள்கிட்ட ஓகே நம்ம ரெண்டு பேரும் பேசலாமா, நீ என்னை திருப்பி கூட பார்க்க மாட்டேன்றேன்னு அந்த பெண் வந்து வழிய ஆரம்பிப்பாங்க. ஒரு பெண் வந்து உங்களை கடைக்கண்ணெலாம் காமிச்சு உங்களை வாங்குவேன் இந்த பக்கம்னு சொன்னாதான் அந்த ஆண் உண்மையாக ஹை ஸ்டேட்டஸ் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம்.
கவிதை எழுதி கொடுக்கறது, பாட்டு பாடுறது,
அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா மெனக்கெடல், நான் இறங்கி வந்து உன்னை கவர ட்ரை பண்ணுவேன்றது ஆண்கள் அவ்வளோவா செய்யக்கூடாது. நான் உன் கூட வர்றேன், உன் மேலே எனக்கு ஆசை இருக்கு, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன்னு அந்த ஆண் சொல்லலாம். அந்த
இல்ல ஆண்கள் தான் ப்ரொப்போஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கறாங்களா பெண்கள்?
ஏன் ஆண் ப்ரொப்போஸ் பண்ணணும்னா அந்த அளவுக்காவது தைரியம் இருக்கா? இந்த தைரியம் இருந்தால் தானே எனக்கு பிரச்சனை வந்தால் அவர் காப்பாற்றுவார், என் பிள்ளைக்கு பிரச்சனை வந்தால் காப்பாற்று. இது கூட ப்ரொப்போஸ் பண்ண கூட தைரியம் இல்லைன்னா இந்த ஆளை நம்பி நான் எப்படி குழந்தை குட்டி வைக்கிறதுன்னு அந்த பெண் யோசிப்பாங்கல்ல. ப்ரொப்போசல் வந்து அந்த ஆணோட வீரியம், தைரியம், எதிர்கொள்ளும் தன்மை, கான்ஃப்ரன்டேஷனல் ஸ்கில்ஸ்க்கு உண்டான ஒரு டெஸ்ட்.
இவ்வளவு சிக்னல் கொடுக்குறேன் அப்ப கூட உனக்கு புரியலையான்னு சில பெண்கள் நினைக்கிறதும் உண்டு.
ஒன்று எனக்கு பிடிக்கலையா அதனால நான் ரியாக்ட் பண்ணேன்றது கூட இருக்கலாம். இவங்க சிக்னல் கொடுத்தா எல்லாரும் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல, அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரி தானே அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போ பொது விதி, ஒரு ஆண், இளம் ஆண் கேட்குறான், 15 வயசு பையன் கேட்குறான், நான் பொண்ணுகிட்ட போய் எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறது, எப்படி நான் ஒரு பொண்ணை அப்ரோச் பண்ணுறதுன்னா, முதல்ல you develop your self.